தவெக எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி கூறுவது தவறானது. தவெக வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது என்று கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் ஒரு பகுதியாக 10 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியில் இருந்தும் டெல்லி அமைச்சர் பதவியில் இருந்தும் கைலாஷ் கெலாட் நேற்று திடீரென விலகினார். இந்நிலையில் இன்று அவர் பாஜகவில் ஐக்கியமாகியுள்ளார். அவருக்கு பதிலாக நங்லோய் ஜாட் தொகுதி MLA Raghuvinder Shokin புதிய அமைச்சராக உள்ளார் என்று கூறப்படுகிறது. கேரள மகளிர் ஆணையம் திருவனந்தபுரம், மலப்புரம், கோட்டயம் ஆகிய மாவட்டங்களில் இளைஞர்களிடம் தொலைக்காட்சி சீரியல்கள் தொடர்பாக ஆய்வு ஒன்றை நடத்தியது. ஆய்வின் மூலம் குழந்தைகள் ஒழுக்கக்கேடான அல்லது எதிர்மறை கதாபாத்திரங்களை பின்பற்றுவதும் தெரியவந்தது. இந்நிலையில் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் மெகா சீரியல்களை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ராக்கெட் மூலம் இந்தியாவின் ஜிசாட் தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்பட உள்ளது. இந்தியாவின் தகவல் தொடர்பு கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது இஸ்ரோ மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் இடையேயான முதல் வணிக ஒத்துழைப்பு ஆகும். 225 இடங்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்துக்கு கடந்த வியாழக்கிழமை தேர்தல் நடந்தது. இதில் 159 இடங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இந்நிலையில் இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி அரணி அமரசூரியா இன்று பதவியேற்றுள்ளார். அதிபர் அனுரா குமார திசநாயக்க முன்னிலையில் அவருக்கும் புதிய அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் நடந்தது. ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இடையிலான மூன்றாவது T20 போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 117 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்த போட்டியில் 41 ரன்கள் அடித்ததன் மூலம் பாபர் அசாம் T20 கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் அடித்த வீரர்களின் பட்டியலில் விராட் கோலியை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தார்.